அழைக்கிற நேரத்திலே வாசத்தனையிலே மையமனத்தாரோர் மட்டத்திலே மட்டத்தை சீரவாக பொன்னி வராறு உயிரை சீவி ஆனாறு போனார் அனுகுல வராறு பக்கம் சிறந்த ஒளி வராறு நெல்லி வானக கோணல் வாச்சு கிரமம் மணிந்து இருவசம் ஒளி உட்பட்ட நேரத்துக்கும் தங்கள் வசதி போயிட்டு வந்து தாயார் இடத்தை கலெக்டர் நந்தி வைத்து விட்டுவிட்டு தாயார் மனைந்து படுத்து தூங்கிவிட்டார். சாமி சத்தத்தை கண்டு மேலிருந்து
ஆஹா.
என்ன வீரம் சொல்லுறானே சரையவா பார்த்து வரத்தானே என்ன வீரம் புறப்பட்டானே சபையுவா சாமியா தங்குவாரா சாவைக்கல்லே ஒரே சாவைக்கல்லே
சரணம்.
சாவைக்கல்லே காத்தியாரே வாரங்கே ஒரே வாரங்கே.
அப்பா இரவாகி கருவி என்ற பெயர்களுக்கு கொண்டு இருந்தவர்களே மேல் அப்பாவே இரவாகி அப்பாவே இரவலே நம்ம வெள்ளாங்கத்தலைக்கு வச்சிருக்கூடிய விவசாயம் கீழே ஆயிரம் ஏழரை ஆயிரம் வந்துதான் வந்தானே 60 காணி 70 பொங்கிவே.
ஆமா. ஆமா.
ஆனா 1000 காணி நிலம் தானே நெல்லும் நெல்லுகளாம் தானே தண்ணி சேராக போய்விட்டது.
ஆமா. ஆமா. சரிங்க.
நெல்லுக்கு நெல்லே இல்லை, பிள்ளைக்கு பிள்ளை இல்லை, உழவு கூட தீபம் இருக்கிறப்பா.
பக்காரே.
ஏய் மக்களே, இன்னைக்கு வந்தாங்க அந்த கொண்டு அப்பா வீரமாகி என்ன மேஞ்சது ஏது மேஞ்சது அடையாளம் உனக்கு தெரிஞ்சாலே கிராமத்துல போய் விதமான அடையாளம் தெரியுமா?
சரிங்க. சாமி, தெற்கு தெருவார்கள் தண்ணிக்கோ தாயனுக்கு மகன் அங்கமுத்துதான். எத்தனை தண்ணியா இருந்தாலும் உங்களுக்கு தான் என்ன வச்சா ஏது வச்சா சொல்லுவாங்க சாமி.
அப்படியா சரி சொல்லி அவனை போய் உடனே நானே அரசு நானே பெரிய மனுஷனானே வருஷனானே கையோட கூட்டி பார்ப்பான்.
ஆமாங்க. நல்லது சாமி போச்சு. இந்த வையவாச்சாமிதானே தெற்கு திருவேணியெல்லாம் கட்டமாகோ.
ஆமா. ஏய்
ஒரே தெற்கு திருவேணியெல்லாம் வாரான வையமாலையா ஒட்டம்பாரு ஓடோடி வரானுங்கே.
ஓடோடி வரானுங்க
ஒரே கொண்டோட்ட காலையில் தண்ணீருக்கும் தங்கமுத்து மகன் அங்கமுத்து வீட்டுக்கு வந்தான் வையமலைச்சாமன்.
ஆஹா
வீட்டுக்கு சத்தம் போடுறான்.
ஆஹா.
ஏழு ஐயா வீட்டுக்குள் ஆறுங்கோ.
ஏ பொண்ணு, அடியே சரசு.
ஏனுங்க சொல்லுங்க சொல்லுங்க, எல்லாரும் ஒட்டிட்டே தான் இருக்கிறீங்க ஆ ஆ என்னங்கோ
ஆமா சரசு பாரு, எவனோ கடைக்காரன் வந்தாருட்ட வீட்டுக்கு முன்னால வாரு, ஐயோ ஐயோங்கிற.
எங்க வேணாலும் கையில வந்து அஞ்சு வார்த்தை வாங்கி வச்சுக்கிறீங்க. அண்ணா காட்டி காட்டி அரசாணி காட்டி தான் வெளியே போய் எடுத்து குடிச்சிட்டு வந்துடுறீங்க.
ஆமா.
ஆனா அப்புறம் என்ன வழக்கு?
ஏய், வெளியே போய் வீட்டை நீ பாரு, காலை நீட்டி கடைக்காரனா இருந்தா ஐயன் போயிட்டான்னு சொல்லி.
ஆ ஆ சரி, நீங்க வாங்கிட்டாங்க மேல
ஆமா, அது 2 வாரம் அவனுக்கு ஆதாயம் கொடுக்கறது இருந்தா ஐயன் உள்ள போறான்னு சொல்லி போயிட்டு வா.
கால் விழுந்துட்டா. சரிங்க, தமிழ் வெளியே போக, ஆம்பளை வெளியே போகக்கூடாது.
அது காலம் மோசம், ஆம்பளை வெளியே போகக்கூடாது, போயிட்டு வா.
சரி, நானே போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி.
ஓய்,
வாப்பா வாப்பா சாமுகா. அப்புறம் ஐயா தொங்குறாங்க.
ஐயா என்ன பண்றாங்க? கவுரு ஓட்டே தொங்கிட்டாங்க.
ஏய், தூங்குறாங்க மேல மத்தைய
தூங்குறாங்க, தொங்கிட்டாங்க, கவுரு ஓட்டே தொங்கிட்டாங்க.
மேல மத்தையில தூங்கிட்டு இருக்காங்க சாமுகா. ஐயனுக்கு சோழியா முடியாதாச்சு.
அரவணத்துறையை வந்தாங்கள்.
ஆ,
ஐயா சாமிகள் வந்துட்டாங்க, உடனே கூப்பிடுங்க.
ஏன் எங்கிட்ட சொல்ல மாட்டியா?
ஐயங்கிட்ட தோழி இருக்கு.
ஓ, ஐயன் கிட்ட சோழி குருவி இருக்குதா? சரி, ஐயன் வர சொல்றேன். ஏன் பேசுறீங்க?
அது ஏன் புள்ளையா?
சாப்பிட மணிவாங்காட்டுல இருந்து உங்களை காக்கிறதுக்காக வந்திருக்கிறேன். ஏதாவது அரமணை சொல்லியாமா?
ஏய், அரவணை சோழினாலும் ஆதாயமா தான் இருக்கு.
ஆ ஆமா, வாங்க வையா.
நான் போய் பார்க்கணும். ஏ சாமுகா, அப்பா வாப்பா அப்பா வாப்பா வாப்பா வாடா அப்பாங்கிற.
ஐயா கும்பிடுங்கள், கும்பிடுற கும்பிடுங்கள். பொன்னிவனாக வெளியேற்றமாக செல்லசுவ உத்தர பிரகாரம்
ஆஹா
கூட வயக்கிழக்கும் என்ன வந்து அழைச்சதோ ஏது வந்து அழைச்சது தெரியாது சாமி.
ஆஹா,
கண்ணு கெட்டவருக்கும் கூட தண்ணி ஜனம் நிற்கிற சாமி.
அப்படியா?
ஆமா, உடனே வட்டக்கோள் அளவோடு கொண்டு வந்து என்ன வந்து அழைச்சதோ ஏதோ வந்து ஒன்னா பார்த்து வர சொன்னாங்க சாமி.
அப்பா, அதாவது நான் ஏதோ கடைக்கார சாரண கடையிலே ஏதோ காப்படி வாங்கி கொடுத்தேன், குடிச்சு போட்டு தண்ணியில ஒரு ஜீவன் நடந்து போனா என்ன நடந்து போச்சுன்னா அதை அடையாளம் காமன்னு ஒரு சின்ன விளம்பரம் கொடுத்து காப்படி அப்படி வாங்கி குடிச்சிட்டு இருந்தேன்.
ஆமா,
இதை கண்டுட்டு போய் நீ போய் எசமானு சொன்னியாக்கு.
ஆமாங்கள். நீங்களே எத்தனை தண்ணியா இருந்தாலும் தண்ணி குளம் லாரி அடிக்கிறோம், முன்னூறு லாரி அடிக்கிறோம், குறிக்கோள் லாரி அடிக்கிறோம், மாலை லாரி அடிக்கிறோம் சொன்னீங்க.
உண்மைதான் கண்ணு.
இதனால எத்தனை கேட்க சொன்னேன்.
ஆஹா,
கொடுத்த ஒடியா கொண்டு வந்து என்ன வந்து அழைச்சது வயக்கம் ஏது வந்து பார்த்து வர சொன்னாங்க சாமி. உடனே பார்த்து வரோம்.
எப்படியோ நம்ம விதிப்பையே இன்னையோட முடிஞ்சது முடிஞ்சது.
ஆமா.
ஆமா, ஏங்க இருங்க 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 வாரேன்.
ஒரு சரசியா எங்க மச்சு போற என்ன போற போறதுக்கு கேள்வி இல்லையா?
வேலை இல்லாம அட்டாயிரம் போட்டு பூரா கடையே நின்று போயிடுச்சு. இதெல்லாம் மிச்சம் இடத்துக்கு கொண்டு போங்க. அப்புறம் என்ன பண்றது?
நான் தான் கார்பன் கடையில சாலை கடையில விட்டு போடுவேன்.
ஆமா,
இந்த ஊருக்கு இருக்கிற பொருள் நீ சேகரிச்சு வச்சியா?
உடச்சு வச்சுட்டு இப்படி இந்த நிலைமையில இருக்குது.
அப்படியா?
இல்லைன்னா இது போய் சேர்ந்துருக்கு.
சரி, காலம் மாசம் ஏதோ சனிமலையோ வீட்டு இருக்குது.
ஆ சரி. ஆ
கடந்த மாதிரி கண்டு வீட்டு பையன் தூக்கிட்டு போயிடுவேன்.
ஆ
ஓட்ட குறை கூட்டிட்டு வெளியே வச்சு வாசல் பண்ணிக்கோ.
ஆ ஓ, நான் வாசல வச்சுக்கிறேன். சாமான் பத்திரமா இருப்பாரு.
ஆமா,
ஆமா, அப்புறம் நான் அழைச்சிட்டு போயிடுவேன். சரிங்கோ.
அப்ப நாளைக்கு நீ நோஞ்சா நான் உனக்கு கிடைக்கல. ஊடு பத்திரம், ஊடு பக்கம் பொருள் பத்திரம்.
ஓ, நான் போனா எல்லாரும் கேட்டுருவீங்க.
ஆமா.
அப்ப எனக்கு இருக்கிறது ஒரே புருஷன் தானவா?
அப்ப உங்க எத்தனை புருஷன் வேணும் உனக்கு? வேலையே.
நீங்க மட்டும் இன்னொரு கேட்டுருவீங்க.
ஆ.
நான் அவங்க இருக்கிறது மூணு பேர் சொல்றீங்க.
நானும் வேணும். ஒப்பனை விட்டு வாங்க தண்ணி வந்து போச்சு. ஏதோ பருவத்துக்கு 10 பணம் தெரியுமே. நீயும் உருப்படியான வீடு பார்த்தா நீ இப்படி சீரழிஞ்சு போய் கிடக்குற.
நீங்க எங்க வெளியே போனாதான் நான் உங்க கூட்டிட்டு உங்களுக்கே பட்டியல் இருக்காதுங்க. அப்புறம் எப்படி நான் மேல வரல ஏன்னா நீங்க போறீங்க.
அப்படியா?
அவங்க போறாங்க, அவங்களோட போய் உட்காந்துக்கலாமா?
அவங்க வருவா, அவங்க ஒரு போக வேண்டாம்.
ஆமா.
ஏதோ போன போச்சுன்னா ரெண்டு பணம் சம்பாதிச்சுட்டு வரேன். இல்லையா இதோட நம்ம வேலை முடியும்.
உட்காந்து போட்டு தலையை அடிச்சுட்டாருட்டா.
ஆமா சாமியா, போலாமா?
அங்க போயிட்டு அந்த மச்சன் குளத்தில்
ஆமா.
என்ன வேலம் புறப்பட்டாரே சாமியா.
ஓடு ஓடு.
தேடி வந்தார்கள்.
ஆஹா.
தேடி வரலே.
ஆஹா.
சாமி.
ஆ. ஏ.
தேடி வந்தார்கள்.
ஆஹா.
தேடி வரலே. சாமி.
ஆ.
சாமி சமானே.
ஏ.
சாமி.
வருமத்தாமே வந்தது.
சாமி நம்ம
ஆனால் அப்பா அருகிலே இருக்கிற அருணத்து வெள்ளாட்டை கணக்கு வச்சிருக்கிற வெள்ளாக ஏற்பட்டது. அறுபது ஏழு 70 பட்டியலே எத்தனை வந்த சேவைகள்
சாரி.
நெல்லுக்கு நெல்லுமில்லை, பெண்ணுக்கு பெண்ணுமில்லை, தெரியாத தெரியாது. சுத்தமல்ல காவலில் சூடகனும் தெரியவில்லை. கொண்ட கொண்ட காவலில் கொண்டு போன தமிழ் தெரியலையப்பா. என்ன வேண்டியது என்ன வேண்டியது என்று பார்த்து வாங்கப்பா.
உள்ளே பார்க்கலாம் சொல்லித்தாய். அந்த மற்ற கோலத்தினால் வையவச்சாமி இறங்குகின்றாரே. என்ன வீரம் பெற்றாரே ஓட்டமல்ல ஓட்டாமல். வேலையிலே அப்பா உள்ளூர் தலைவர் நாம் பிரசிட செல்வ வழங்கப்பட்டவர் 100 ரூபாய். உங்க உள்ளூர் பழங்க சேர செல்வ வழங்கப்பட்டவர் 100 ரூபாய்.
பார்வனக்கு பரமனக்கு பழனி மலையிலே, முருகா பழனி மலையிலே,
ஏ பூமணக்குது முருகா பூமணக்குது பொட்டு மணக்குது மருத மலையிலே முருகா மருத மலையிலே ஹரிரண தங்குகிறாரங்காமலையிலே. ஏ.
மாமனுக்கு அவங்க மலையிலே. இந்த கதை அப்படி இருக்கு.
ஆ.
என்ன நடக்கிறீங்க
ஏய், நான் இந்த பக்கம் வசூல் பண்ணியாச்சு, நீ பார்த்து நீ ஊருக்கு போயிரு.
அவ்வளவுதான். இந்த பக்கம் ஆகாசம் உனக்கு.
ஆமா. காவடி வளையம் ராஜசேகர் சாமி அவங்க, ராஜகோபால் சாமி அவங்க,
ஆமா.
கணபதி காவடி ராஜசேகர் சாமி அவங்க, ராஜகோபால் சாமி அவங்க ரோட்டில் வழங்கக்கூடிய சன்மானம் 1 ரூபாய்.
ஓடு ஓடு.
அங்க யாராவது பணம் போறது எப்படி போறாங்க?
ஏன்னா ஏய், நான் என்ன சொன்னேன்? இவரை விட்டு போய் அம்மா கட்டு கேட்கலையே.
அம்மா கட்டிட்டு அவ்வளவுதான்.
உங்கள் சின்னத்தோட்டம் கண்டிப்பா மாபேச வழங்கப்பட 100 ரூபாய்.
100 ரூபாய். தங்க கோணங்காருண்டு தர்மாலோடன் நீதி
அந்த நேரத்துல வயக்காட்டுல போயிட்டாங்க. ஏன் ஐயா, இதான் சுத்தி வரும்போது தண்ணி சேர் தண்ணி ஏற அடிக்கிறார்கள்.
ஓய், ஆமா.
இதான் வயக்காடு. நீங்க என்ன பண்றீங்க தெரியுமா? இடுப்புல கலத்துக்கு கீழே குனிஞ்சு பாருங்கள். நான் மேல வேட்டுல நீ கோட்டை பிடிக்கிறேன்.
ஆ
முற்றி வரைக்கும் பாக்குறேன்.
ஆ ஆ ஆமா, ஐயா முடிஞ்சிருக்கால கெட்டிக்கார கொஞ்சம் வரப்பம் பண்ணிட்டு காவடி பண்ணிட்டு வா, நான் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி
முற்றில நின்று வச்சா ஊருக்கு சொல்லி விட்டுறாரு. எடுத்து மேல போட்டுருவாங்க. ஆமாங்க. ஆமா. ஆமாங்க. ஓடு.
அது ஆத்தாய் படம் அந்த படம் நடந்து போவாங்க. பாரு.
உங்க பொன்னிக்குடி தோட்டம் நம்ம சின்ன சிவசங்கரால் வழங்கப்பட்டு வரும் 100 ரூபாய்.
100 ரூபாய் மாமா பேரும் போடுறாங்க.
ஆகவே இந்த நல்ல நேரத்தில் வாத்திரம் கொடுக்கிறேன் சொன்னாங்களா? ஆத்தா ஆத்தா கொடுக்கிறேன் வாசித்தால் பாட்டு மகிழ்ச்சியாக ஆரம்பிச்சது.
மாமா அவங்க பேரும் போடுறாங்க அல்லவா? புழுகு மாறி கலந்த எங்க மனக்கிற புழுகு மாறி கலந்த புழுகு மாறி கலந்த
எங்கே மணக்குதே? புழுகு மாறி
எங்க மனக்கிற
எங்கே மணக்குதே? எங்கே மணக்குதே?
சட்டே மிகுந்த தங்க மேல
ஏ தாண்டி சவாலி எங்கே மணக்குதே? தாண்டி சவாலி தாண்டி சவாலி தங்களோட மேனியே வேலே மணக்குதே.
எங்க மனக்கிறா மனக்கிறா தங்க எங்க மனக்கிறா
எங்கே மணக்குதே?
எங்க மனக்கிறா?
தங்களோட மேனியே வேலே மணக்குதே. அது வட்டி வருவான் போல கும்பத்தி பாரும். இந்த நேரத்தில் கதை அப்படி இருக்கு.
ஆஹா.
உங்க அன்பு ஆதரவும் அன்பு வாசல் மகாசையால் உங்க மருத்தப்படையும் உங்க அன்பு ஆதரவும் அன்பு வாசல் மகாசையால் இன்னும் மருத்தப்படையும் மாப்பிள்ளை சிவசேனா வழங்கப்பட்டு வரும் உங்க 100 ரூபாய்.
யாரு? ஆறு 100 ரூபாய்.
அங்க வேறு முகம்தானே இந்த கண்ணியத்தை எழுதியதானே.
ஆ. ஆ.
தன்னன் தன்னே தானே தானே.
தன்னை தானே தன்னை தானம் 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 தன்னே நன்னே தனநானம் தானா.
கண்ணில இருப்பவல்ல கண்ணீரமானே காவியமா ஓவியமா கண்ணீரமானே.
கண்ணில இருப்பதெல்லாம் கண்ணியம்மானே காவியம்மா ஓவியம்மா கண்ணீரந்தே கண்ணீரம்மானே.
வந்தேரி கண்ணீரே கண்ணீரமானே. சமுத்திரத்தில் ராஜகண்ணி கண்ணீரம்மாளே.
கண்ணீரே, கண்ணீரம்மானே, சமுத்திரத்தில் ஆட கண்ணி, கண்ணீரம் தேனே.
உலகத்தி வருவாரும் பார்ப்பாரும் கொண்டே உனக்கு பாரும் இருக்க.
கொஞ்சம் வெங்கடை வந்தாங்க மாப்பிள.
இப்படி இருக்கும் நேரத்தை
அப்பத்தானே எங்க ரம்மியில தலையாரியை வந்து சொன்னாரு. அப்பா வீரவாகு, ஏய், பாரு வட்ட வட்டமா இருக்குதுல்ல?
சொல்லுங்க. இருக்குது.
அட டேய், இங்க பாரு நீள நீளமா இருக்குதுல்ல?
இருக்குது. இருக்குது.
இருக்குதா? ஆனா இது என்ன மேய்ச்சல் உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரிஞ்ச எங்க வீட்டுக்காரங்க.
இங்க பாரு, அது ஒண்ணு, இது வழக்க.
ஒண்ணு
ஒண்ணு தான் மேய்ஞ்சு போச்சு. கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒண்ணு பூரா மேய்ஞ்சு போச்சு.
ஏய்யா, உங்களுக்கு உலகம் இல்ல. ஒரு உலகத்து மேஜில போய் அரண்மனை சொன்னா அரண்மனை எசமா ஒத்துக்குவாங்களா?
ஏய், நீயும் தொழிலாளி, நானும் தொழிலாளி.
சொல்லாதீங்க, அரண்மனை.
நீ கொஞ்சம் எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா எசமாகிட்ட நான் நிரூபிச்சு காட்டுவேன்.
ஆமா, அப்படிங்களா? ஏன்னு கேட்டால் வயக்காட்டுக்கு அழைச்சிட்டு வரவே வண்டியுடைய தாரை பார்த்தால் இடத்தால் தாரை பார்த்து ஒள்ளு மாறிக்கும், பிறத்தால் தாரை பார்த்து உலகம் மாறிக்கும். அதனால உள் உலகம் வேணும்னு சொல்லி மச்ச கோச்சு நான் சொன்னேனே, இது வைக்கமச்சான் அப்படித்தான் இருக்குன்னு சொல்லித்தானே.
நம்பிவிட்டான்.
நம்பி விட்டு அரண்மனைக்கு வராங்க. தண்ணி குடிக்க போவா சாமி. ஏழை கேட்ட ஒரு வாரம் பாட்டுங்க. நான் பாட்டுங்க ஒரு வாரம் பாட்டு நிற்க படிக்கலாம்.
அரண்மனை தேடித்தானே எங்க மச்ச கோரிக்கை தாங்க தலையாரி ஐயனுமே எங்க வீரமச்சாமி என்ன விதம் வராங்க நேரம்.
வேலையிலே அரண்மனையே தேடி வந்தார்கள். தேடி வந்தாரு. கண்ணீர் கண்டு சுவாமி
வாரும் அப்பா, அப்பா தன்னுடைய தாயாருக்கு நக்கமத்தி தலையாரி வீரவாகு அரண்மனை வயதில் என்ன வந்து மேய்ஞ்சது, ஏழு வந்து மேய்ஞ்சதப்பா?
சாமி. சாமி. சாமி, சாமி, நான் மயக்காட்டை என்ன வந்து ஏன் வந்து என் அளவோடு மச்சக்கோடு போட்டு பார்க்கிறேன் சாமி. வேற ஒண்ணும் இல்லை சாமி.
என்ன மேய்க்குது?
ஒள்ளும் உழைக்கதான் மேய்ஞ்சுது.
ஏய் பரவாயில்ல, ஒல்லோருக்குதான் மேய்ச்சலுங்களால நிரூபிக்க முடியுமா?
சாமி எசமானே, ஒள்ளு உழைக்கிற மேய்க்கிறாங்க.
ஆஹா.
நம்ம இடத்துல நிரூபிச்சு கொடுக்குறாங்க.
நிரூபிச்சு காட்டு.
அப்படின்னு வந்தானே.
ஆஹா.
ஏனை அக்கால் அக்காலத்திலே கோத்தா கவுண்டர் மகன் குமரே, ஆலத்தா கவுண்டர் மகன் கோத்தா கவுண்டர், கோத்தா கவுண்டர் மகன் குமரே கவுண்டர்.
ஆஹா.
குமரே கவுண்டர் இருக்கிறே.
ஆ.
சண்டாண்டி எப்படி இருக்காங்க?
ஆமா.
ஒரு நெல்லு போட்டு குத்தி தான் பொங்கல் வைப்பாங்க.
ஆ.
அப்பெல்லாம் மரவழுத்தான் நார்மலாக இருக்கும்.
மரோல்ல.
மரவள்ளில போட்டு நெல்லு குத்தி தான் அமுது வைப்பாங்க.
ஆ. ஆமா.
ஆனா மரவள்ளில அந்த ஏச வெடிப்பு ஒரு ரெண்டு நல்லா ரெண்டு நாள் உள்ள போய் ஒரு சேர் நெல்லுக்கு இருக்கு சாமி.
ஆஹா. சேர்த்துக்கிச்சு. ஆ.